அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு டீ டைம் கேக் தாங்க செய்ய போகிறேன். ஒரு டீ போடுற ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கேக்கை நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ சாஃப்டாகவும் ஸ்பான்ச்சாகவும் இருக்கும். இல்லாட்டி பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளேயே நீங்கள் இந்த ஸ்நாக்ஸ் கூட ரெடி பண்ணி வச்சிடலாங்க. பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நான் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஃபி பவுடர் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பசும்பால், திக்கான பசும்பால் காய்ச்சி ஆற வச்சதை எடுத்து நம்ம அந்த காஃபி பவுடரை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸ்பூன் வச்சு நல்லா எந்த ஒரு கட்டிகள் இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில், எந்த ஒரு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்து நல்லா இதை வந்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒரு 2-3 நிமிஷம். நான் வந்து தயிர் சேர்த்து செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு முட்டை சேர்த்து செய்யணும் அப்படின்னாக்கா நீங்கள் இதில் ஒரு 2 முட்டை சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக சலிச்சு எடுத்து வச்சுருந்த மைதா மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் தூளுப்பும் ஒரு பெஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த காஃபி பவுடர் எடுத்து நம்ம அதோடு சேர்த்து விட்டு நல்லா ஒரு விஸ்க் வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு அரை டம்ளர் பால் வந்து பசும்பால் எடுத்து வச்சிருந்ததில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து தான் நம்ம வந்து காஃபி பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சோம். இப்போ மீதமான பாலை வந்து இன்னும் கொஞ்சமாக சேர்த்து நான் ஒரு பவுலில் எடுத்து நம்ம காஃபி பவுடர் மிக்ஸ் பண்ண பவுல்லே சேர்த்து நான் வந்து கொஞ்சம் இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் மாவை. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்த அரை டம்ளர் பால் எடுத்து ஃபுல்லாகவே நான் வந்து சேர்த்துட போகிறேங்க. நீங்கள் சப்போஸ் முட்டை சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா அந்த வெள்ளைக்கருவியே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் பாலை ஆட் பண்ணவே தேவையில்லை. இதோட அந்த தண்ணியோட கன்சிஸ்டன்சி, அந்த கருவோட கன்சிஸ்டன்சி எல்லாமே கரெக்டாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், இருக்க மீதமான பால் எல்லாத்தையும் நான் வந்து அதோடு சேர்த்துட்டேங்க. மொத்தமாக இது வந்து ஒரு அரை டம்ளர் பால் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டம்ளரால் ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு நீங்கள் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. இது தாங்க மெஷர்மெண்ட்டு. நம்ம இதோட காஃபி பவுடரோட நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் சேர்த்து கூட நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா ஸ்மூத்தாக மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 8 இன்ச் கேக் பேனில் உள்ளே எல்லாம் நெய் இல்லாட்டி எண்ணெய் இருந்தால் நீங்கள் வந்து க்ரீஸ் பண்ணி விட்டுருங்க. ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டர் எடுத்து அதோடு சேர்த்து நல்லா டிப் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையும். எந்த ஒரு பபிள்ஸ் இல்லாத. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஒரு குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்ததில் ஸ்டாண்ட் போட்டிருக்கேங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேனை எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. வெயிட்லாம் நம்ம எதுவுமே போட தேவையில்ல. கரெக்டாக எனக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி ஒரு 40 மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம வந்து வேக வைக்கணும். கரெக்டாக எனக்கு ஒரு 35 நிமிஷம் ஆச்சுங்க இது வெந்து வரத்துக்கு. பாருங்கள், ஒரு கத்தி எடுத்து நீங்கள் வந்து உள்ளே விட்டு பார்த்தாலே தெரியும், நம்ம கொஞ்சம் கூட ஒட்டாது. அவ்வளோ தூரம் சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சுங்க. கேக்கை நான் செஞ்ச உடனே எல்லாமே எங்கள் வீட்டில் காலி பண்ணிட்டாங்க. பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறுனதும் ஓரத்தெல்லாம் கத்தியால் நீங்கள் வந்து அப்படியே எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கொஞ்சம் கூட ஒட்டாது, அவ்வளோ சூப்பராக வந்துச்சு இந்த கேக்கு. நான் நினச்சி கூட பார்க்கலங்க, இந்த அளவுக்கு சாஃப்டாகவும் அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு.
பாருங்கள், அப்படியே திருப்பி இன்னொரு பிளேட்டில் அப்படியே நம்ம வச்சுட்டு நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. சின்ன சின்னதாக நான் வந்து ஷேப் போட்டு நான் வந்து அப்படியே கட் பண்ணி எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாத நம்ம வீட்டிலையே நல்ல ஹெல்த்தாக நம்ம வந்து கேக் செஞ்சாச்சு. இந்த கேக் வந்து அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும் இந்த கேக்கை நீங்கள் வந்து செய்கிறதுக்கு. பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா எந்த அளவுக்கு புசு புசுன்னு சாஃப்டாக வந்துச்சு. நான் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேங்க. நம்ம விருப்பம் தான், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கையால் எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த கேக்கை நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா மாவில் செய்கிறோம் அப்படின்றதுனால ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து என்றைக்கா ஒரு நாள் நம்ம மைதா மாவு சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை வராதுங்க. பாருங்கள், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.